இப்போ நான் ஊழியக்காரனாக இருக்கிறேன், எனக்கு ஒரு ஊழியத்தை தந்திருக்கிறார், இவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறீங்க, ஒரு 20 பேர் வச்சுக்கிடுவோமே ஆவரேஜாக, ஒரு 20 பேர் இவர் தேவ மனுஷன், தேவனுடைய ஊழியக்காரர், தேவனுடைய கனமான ஊழியத்தை உண்மையாய் நிறைவேற்றுகிறவர் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கையில் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க இல்லையா? ஆமேன். ஆம், இந்த நம்பிக்கைக்கு தகுதிப்படுத்துறதே கர்த்தர் தான். சரிங்களா? ஆமேன். நம்ம சுய தகுதி கிடையாது பாருங்க, கர்த்தரே தகுதிப்படுத்துகிறார். ஆமேன். அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஆமேன், ஆமேன். அதே போலதான் உங்க வாழ்க்கையில உங்க கையில பொறுப்பு தந்திருப்பார், குடும்பத்தின் பொறுப்பை தந்திருப்பார், உங்களை நம்பி மனைவி பிள்ளைகள் தந்திருப்பார். நீங்க ஆண்களா இருந்தா, நீங்க பெண்களா இருந்தா உங்களை நம்பி உங்க கணவனார் உங்க பிள்ளைகளை தந்திருப்பார். உங்களுக்கு ஒரு நல்ல வேலை தந்திருப்பார். கவர்மெண்ட் வேலையா இருக்கலாம், இல்லை ப்ரைவேட் வேலையா இருக்கலாம். சரிங்களா? வேலையை தந்திருப்பார். இல்லைன்னா சிலர் பொறுப்புல இருப்பீங்க, இந்த மகளிர் குழு அந்த மாதிரி குழு, அதில் பொறுப்புல இருப்பீங்க. சரிங்களா? இந்த உலகம் உங்களுக்கு தகுதியின் அடிப்படையில தான் தரும். கரங்களை தட்டி எத்தனை பேர் புரியுது? ஆமே சொல்லுங்க. இந்த உலகம் எனக்கு ஏதாவது உயர்வு தரணும்னா, எனக்கு ஏதாவது பொறுப்பு தரணும்னா, பதவி தரணும்னா தகுதியின் அடிப்படையில தான் தரும். ஆமென். ஆமா. சரிங்களா? அந்த தகுதி நீங்க தான் ஏற்படுத்தணும். நீங்க உங்களை தகுதியுள்ளவர்களாய் காட்டும்போது உலகம் உங்களை அந்த பொறுப்புல தூக்கி வைக்கும். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். ஹல்லேலூயா. ஆமா, இது உலகம். சரிங்களா? ஆனா ஸ்பிரிச்சுவல் அப்படி கிடையாது. ஆமேன். ஆமா, ஆவிக்குரிய வாழ்க்கை அப்படி கிடையாது. ஆமேன். இது எப்படின்னா, உங்களை தகுதிப்படுத்தி அவர் உயர்த்தி வைப்பார். கையை தட்டி ஆமேன். ஆமா, அவர் தகப்பனா இருக்கிறதுனால உங்களை தகுதிப்படுத்தி உங்களை உயர்த்தி வைப்பார். ஆமென். உலகம் உங்க தகுதியை பார்த்து உங்களுக்கு உயர்வை தரும். ஆனா தேவன் உங்களை தகுதிப்படுத்தி உங்களை உயர்த்தி வைப்பார். இதுதான் வித்தியாசம். உலக வாழ்க்கைக்கும் ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கைக்கும் இதான் வித்தியாசம். ஆமென். தேவன் உங்க மேலே என் மேலே வைத்த அன்பின் நிமித்தமாய் நம் மீது இரக்கமாய் கிருபையாய் காருண்யத்தோட நம்மளை நடத்துகிறார். ஆமென். ஆமா, அதை நம்ம யார் யாரெல்லாம் எவ்வளோ புரிஞ்சுக்கிறோமோ, எவ்வளோ பிக்கப் பண்ணிக்கிறோமோ அந்த அளவு கெப்பாசிட்டிக்கு நம்மளுக்கு தேவன் வாழ்க்கையை மேன்மையாக்குகிறார். ஓகே, அவர் பட்சபாதம் இல்லாதவர். அவர் எல்லார் மேலேயும் அன்பா இருக்கிறார். என் மேல அன்பா இருக்கிறவர் தான் உங்க மேல அன்பா இருக்கிறார். உங்க மேல அன்பா இருக்கிறவங்க தான் அவர் தான் உங்க எதிரி மேல அன்பா இருக்கிறார். எல்லார் மேலேயும் அவர் அன்பு வச்சிருக்கிறார். எல்லாரையும் நேசிக்கிறார். எல்லாரும் ஆமா தம்மை அறிகிற அறிவுல வளரணும்னு, எல்லாரும் தம்மை பற்றுகிற விசுவாசத்துல வளரணும், எல்லாரும் தம்முடைய சாட்சிகளா இருக்கணும், எல்லாரும் தம்முடைய பிள்ளைகளா இருக்கணும், எல்லாரும் தேவனுடைய நாமத்தை தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தணுங்கிறது அவருடைய சித்தம். ஆமென். அவருடைய விருப்பம். அவர் அதற்கான கிருபைகளை அளிக்கிறார். ஆமென். ஆமா, அதை பயன்படுத்தி கொள்றாங்க, பயன்படுத்திடுறாங்க. சரிங்களா?
பயன்படுத்தாதவங்க மிஸ் பண்ணிடுறாங்க. ஆனாலும் தேவன் கிருபையா இருக்கிறார், மறுபடியும் கிருபை அளிக்கிறார், இரக்கம் பாராட்டுகிறார், மேன்மைப்படுத்துகிறார். அவர் தான் நல்லவர், என்னைக்குமே அவர் தான் கிரேட். ஆமேன், ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன், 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 ஆமேன். ஓ நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். சொல்லுங்க.